மனதார நீங்கள் வாழ்த்து.
வாழ்க வாழ்க.
டேய், இளவரசர் வந்து விட்டார்.
அதானே நாட்டிய கலை ஆச்சு.
வழக்கம் நடக்க வேண்டியது.
சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கிணுங்கிடா.
போடு.
நீ என்னத்த வந்து நிப்பீங்க? யாரும் தெரியல, கை கால் படதான் தெரியும். ஜனங்க ஜனங்க வந்து நின்னுங்கன்னா
நான் வந்து நிக்கிறேன், என் நெஞ்சு நான் இருக்காது.
பல்பு பீஸ் ஆயிருக்கும்.
ஏய்,
இது மட்டும் தான் வாய் போகுது.
ஏய், அடாப்டர் லூஸ் ஆகுது பழுத்துடா.
நாகமத்தை வந்தவர்கள் கண்ணுக்கு விழுந்து விட்டார்கள்.
ஆ சுரேஷ், காதுக்கு வந்து அளிக்கிறேன் கேக்குறேன். வர சொல்ற மாதிரி எவ்வளவு
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் தாத்தா.
அடி வாத்தா. யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
மகளை மின்னேரத்துல புடிக்கிற புடி வெடிக்கால வெளில இருக்கும்.
நல்லா பிடிப்பியா?
நல்லா காட்டியா என்ன?
சனி பிடிச்சவனே, நான் கையை தானே சொன்னேன்.
நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய் எவரு இறக்கவா?
இல்ல கெவரப்பாய். என் அக்கா வச்சு வந்திருக்கிறா.
ஆ
என்ன தரக்க போறான்னு எனக்கே தெரியாது.
உக்கா வேற வரலாம். உக்கா
ஆமாயா.
வர சொல்லுமா. என்னம்மா வா வாமா.
வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா 500 ரூபாய் சம்பளம், 500 ரூபாய் ஏற்றி கொடுப்பா.
தருமா தருமா.
என்ன மரியாதை வந்துக்கிறான் பாரு.
500 ரூபாய் ஏற்றி கொடு. 495 ரூபா அவர் எடுத்துக்கின்னு 5 ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய், தாராள பிரபு என்னுடைய தந்தை.
தெரியும் தெரியும்.
வணக்கம் சித்தப்பா.
ஏ என்ன உன் போராட்டம் சும்மாதான் என்ன காவல்காரனை போய் சித்தப்பா சித்தப்பாங்கிற?
என்னடா அப்படியே கொடுத்துன்னு வச்சுக்க. டேய், நான் யாரு? நாட்டு இளவரசன். யாரு? ஒரு சாதாரண காவல்காரன். உன்னை பார்த்து எனக்கு கூப்பிடுற சித்தப்பா மாட்டையா.
அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முனுக்குறீங்களா எங்கண்ணா? ஏ சொல்ல.
ஐயோ
ஏம்மா இந்நேரம் வரையும் நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
சொல்லு. ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல மிமிக்ரி லாம் பண்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ ஏ ஆ இல்லை நாங்கள் அதே பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
மா மாரியம்மா தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
மா மாரியம்மா, யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
போய் விடு வாயு.
ஏய் அதெல்லாம் நீ செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாது.
என்ன செய்யுதா?
என்ன
ஏய் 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 போச்சுடா, எல்லாம் போச்சுடா.
மூஞ்சிடா.
மொத்தம் 600 ரூபாய் வேஸ்டா போடும் போலுக்குது.
என்னடா போச்சே? என்னத்துக்கு 600 ரூபாய்?
எங்க அக்கால நேற்று மாடு கடிச்சிச்சுன்னா பால் கறலாம் போனா ஊசி போடுறான்னு மாதிரி கம்யூனிட்டி சன ஊசி போட்டுருவானா?
ஆமா பூசி. ஆ சென ஊசி போட்டானே குழந்தை பிறக்குமா கண்ணு ஊட்டி பிறக்குமா?
கை ஊறுது
ஸ்கூலு விட்டு கூட போடுறாங்களா? என்ன போடுற மாதிரி தெரியல.
தகுதியாடா நீ எனக்கு.
ஏய் அச்சி கம்பு.
ஏண்டா ஊசி போட்ட இடத்த கேஸ் விடக்கூடாதுடா. என்னடா புடவை வச்சுக்குது?
நல்ல அக்கா நல்ல தம்பி வெளியே வந்து வெளி போடா போடா.
இரு டேய், உனக்கு எந்த டாக்டர் போட்டா ஊசி இப்ப கூட இந்த மாதிரி தான். ஐயோ ஐயோ போச்சா, எவ்வளவு கூட்டம் என்ன பண்ண போற? யார் காரணம் அதுக்கு?
ஆபரேட்டர் தான் காரணம். விடுவா ராஜா.
ஏய் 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 மூஞ்சி உள்ள போடு.
ஏய் என்ன? ஏய் என்னடாவா?
டேய், ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து மேல கை வைக்கலாமா?
என்ன? ஐயோ, நீங்களா லேடிஸா?
டூப்ளிகேட்டா நாங்க ஒரிஜினலியா?
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு மூணாவது வருஷம் பாத்துக்கு தானே நானு.
ஒரிஜினல் எனக்கு தானே கொள்ள பையன் உன்னை வீட்டு பக்கத்துல பக்கத்துல வாசப்பெல்லாம் 6 தொடப்பு கட்டை போட்டு வச்சுக்கிட்டே இருக்கும். ஏய் எதனா வாயத்தானே வாய தெரிஞ்சுடுவேன்.
போமா வடிவேலு பொம்பளை பாட்டு மாதிரியே பேசுறா பாவம்.
யோ, எங்களை எதுக்கு வேற சொன்னீங்க?
வாங்கம்மா. ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போறீங்களா? அது மன்னருக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டியம் மிக சிறப்பா இருக்கணும்.
ஆடுனா என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கொடுப்போம்.
தொட்டப்ப கட்ட பிஞ்சு கொடுக்கு மான கட்ட பையன், ஏன கட்ட பையன்.
பணத்தை புள்ள கொடுப்போம். மான கட்ட பையா, ஏன கட்ட பையா.
நான் ஏதோ நினைக்கிறேன்,
ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறைக்கிறேன். நான் ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறைக்கிறேன்.
நீ சிரித்தாலும் நீ ஏன் மௌனமாக இருந்தோம் அடடா காதல் அழகிய உன்னை ஒன்னே
நீ வரவில்லை, நீ வரவில்லை. நான் ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறைக்கிறேன்.
கண்ணாட ஒட்டி வைத்தான் உன்னிடம் காதல் இது காதல் உன்னை விட யாரும் இல்லை உலகம் ரொம்ப பெரிய அன்பே அன்பே உன்னை விட யாரும் இல்லை உலகம் ரொம்ப பெரிய உலகத்தை நீ நம்ப
காதல் அன்பே, நீ வரவில்லை, நீ வரவில்லை.
இருந்தோம் காதல் அழகிய உன்னோட ஒண்ணு
ஐயோ ஏழுமலை
ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறைக்கிறேன்.
சுத்தி பார்த்தாலோர சுத்தி பார்த்த அன்பே அன்பே
நாட்டாடுடா ஒத்திக்கோ ஒத்திக்கோ, நாட்டு வெங்கடா ஒத்திக்கோ ஒத்திக்கோ.
சுத்தி பார்த்தாலோர சுத்தி அன்பே அன்பே யாரை பத்தி கேட்டாலும் உன்னை பற்றி சொல்லு அன்பே அன்பே உன்னை விட யாரும் இல்லை உலகம் ரொம்ப பெரிய உலகத்தை நீ நம்ப
இல்ல
நீ வரவில்லை, நீ வரவில்லை.
நான் அழகிய உன்னோடு ஒண்ணு
நான் ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறைக்கிறேன்.
அம்மா சூத்தோ டமாரம். பிரமாதங்க பிரமாதம். வந்தா போ. ஏய் ஆய் வந்தா போயண்டிய நாயே. என்னடா நாய் ஆயிலாம் கேக்குறா? ஏய் என்னடா நாய் ஆயிலாம் கேக்குறா?
எங்க போய் வாரி
வாரி அந்த குடுறா துணுப்பா. அவன் ஆளு கனமாக்கறான், அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் நேற்று ஓடிக்கிறான்.
Hey, you're a China. I am a China.
ஏய் யாரு வா? இவர் சீனா, இவர் சூனா பானா. சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்லடி, சூ சூ சுப்பையா. ஒருத்த எலிமந்து வச்சு சாவு வச்சிடுவேன். போயிடு.
This is my dance program.
ஆமா, தீசு மோசி dance program. This is a dance program. Puttasi, Aippasi, Karthigai, Margazhi, Thai, Masi, Panguni. O
This is my dance program. God is your Kali. Kali, Kali, Kali.
ஆத்தா திருப்பழம் வாங்கிக்கமா.
தள்ளுகா. எங்க கொடுக்குறாங்க? ஏ ஐயோ,
தராங்க. ஆத்தா மலை ஏறினாளா?
அடி தேவடியா போனா சாவ வச்சிருவேன்.
எல்லாம் இவ்வளவு வருத்துறா.
ஏய், மாரியம்மன் திருவிழா, திருவிழா.
ஏய் மழையா இல்லடியே, மாரியம்மன் திருவிழா. நான் இல்ல போடி அம்மா நீ.
அதெல்லாம் this is மகாராணி கிடையாது, முக்கராணி அவன் தான் மகாராணி program. ஏய், இது எனி டைம் பிறகு நோ டெலிவரி. ஏய், நீ அம்மா தாலியாடியோ.
ஐயோ ஐயோ ஏய் யாரா டேய், யாரா டேய், குறிகாட்சி பேச கூட புரியும் போது சனி நீட்டம் தாக்காத்துக்கிற.
ஏய், வாய் மூடி. நான் என்னென்ன பண்றது? மகாராணி பிறகுனா this is டமார் டூ டமார். எஸ், இளவரசர்,
ஐ வேற பிக் டமார் வ ஸ்மால் டமார்.
இளவரசர் கோவிந்தசாமி இல்லை, நாய்சாமி. This is இளவரசி
இளவரசி
சுந்தரி கிடையாது, அதுதான் பெருசு.
ஐயோ சுந்தரி, நீ சுந்தரி.
This is my தளபதியார் கிடையாது, அது வாந்தி பேதி. This is Kandasamy. அவர் சாமியாத்தா முன்சாமி நாராயணசாமி.
This is a Karuppusamy. Karuppusamy. Negro man. Black man.
பாய்.
கை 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 காமிச்சுக்கிறான் பாராமா.
ஏய், அவ யார் தெரியுமா?
யார் பா பேத்தியா?
என் பேத்தி.
கலர் செட்டால மூஞ்சி தோல் ஊச்சின்னு வாடா. வெள்ளை பெயிண்ட் அடிச்சா கூட கரையில் தாண்டா இருப்பா, கறி மூஞ்சி பையா.
This is my dance program Bharatanatyam. ஏய், அம்மா பரதநாட்டியம் இல்லடி, பரதநாட்டியம் இது பாரு.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
இந்த சீனாவில் இவனுக்கு இந்த டிக்கி போட்டேன்னா
ஏய் யார் வா? தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம்.
Classical dance, your western dance.
ஏய்
ஏய், வேக்காட்டுல செக்ஸி டான்ஸ்லாம் வேணாம். டான்ஸ் ப்ரோகிராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாடா
டேய் டேய் டேய், நீ வந்து அழைச்சிட்டு வந்த உன்னை பார்த்து பாருன்னு கூப்பிடுறா படுறாவா.
யார் பாடு? அடி போடி வாத்தா சப்ப பாடு. நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, யார் வந்து பாடுங்க? சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுங்கடா.
பேசிக்கிறேன் கிடையாது.
நானா பாடு?
ஏன் பாடா தளபதியார் பாடா இளவரசி பாடா கம்பெனிலே இருக்கிறதுலே சுத்தமான பாடு உக்காந்து.
அவன் பாடுதான். சுத்தமான பாடு இல்ல, நீக்ரோ பாடு, பிளாக் பாடு. மத்த வாய் முடி லைட்டு பாடு.
டேய் டேய் டேய், எப்பேற்பட்ட சபை! என் நாட்டு மன்னர் யார்? என்னுடைய தந்தை வீராதி வீரன்.
ஆமா,
அப்படி தளபதி அமர்ந்து கொண்டிருக்கிறார். என்னடா பேசுறா?
தேவையா உனக்கு? தளபதியார நீ என்ன கேக்குறியா? அலாட் ஆயிட்டான்டா ஆறுமுகம்.
சரியா, அதெல்லாம் விடு. சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்த. ஏய்
ஆமா, மீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரேவையா கத்துக்கினா உடம்பு டேஞ்சர் ஆயிடும். Over of danger.
சரி, சீனா வந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணீங்க? Oh my God, கேரளாவா? சூரியர் எல்லாம் இந்த பஸ் இந்த பஸ் தெரியுமா?
எங்க இருக்குது இல்லையா?
ஏய் போக
என்னடா ஓட்டாங்க அம்மானு கிடக்குறா?
இப்படியே போய் நிறைய கிணறு இருக்கும், வீந்து செத்து போடுவோம்.
டேய் டேய், சாவுத்துனா என்ன தெரியாது, போறேனா வா.
என்னடா ஒரு தரமாந்தரனா புரிஞ்சாடா பேசுறது? அம்மா தாலியா எங்க தாண்டி வந்து ஆடி
இப்ப என்னத்து தரப்பா?
இல்ல உனக்கு தமிழை கத்தார போல கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சுக்கணும். சரியா? இந்த புடிச்சுன்னு போறாங்க, அதே மாதிரி புடிச்சுக்கணும். முதல் வார்த்தை, முதல் வார்த்தை இல்லடி, முதல் வார்த்தை பிள்ளையார் சுழி போகணும்.
பலா சொல்ல இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏய், முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி. இன்றி இந்த வாங்கி எனக்கு குத்துரு, நான் செத்துடுறேன்.
என்ன நான் பேசிக்கிறேன்?
என்ன நான் பேசிக்கிறேன்?
முதல் வார்த்தை அதான் முதல் ஸ்பீக்கிங் ஒப்ப ஸ்பீக்கிங் அம்மா போற இடத்த குமுறு கஞ்சி தான் வாங்கிட்டு வந்தேன். அம்மால அப்படி இல்லை, நல்லா டெரரா கம்பீரமா.
அடுத்த நிமிஷம் கரும்பு தோட்டத்தில் தான் இருப்பேன். அவளை தூக்கி போய் கும்ரி எடுத்துவாங்க. யார் எவா தெரியல உமலாய் கத்து. போச்சுடா. என்ன கத்துனாலும் உன் டவுசர் தான் கீஞ்சி போச்சு. ஆன்லைன்ல புக் பண்ணி எடுக்காதுன்னு கேட்டியா? சார்
என்ன நிலவுக்கு என்ன ஆச்சு? உன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்ணில் என்ன மெலடி புரட்டி கொஞ்சம் கூட அழகா மந்தமாருத இந்த மேடையில் பூத்திருக்கு.
நிலவுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணில் பட்டு வெகு நாளா?
எத்தனை பட்சம் உன்னிடம் உண்டு பார்த்துக்கோ
எத்தனை பட்சம் உன்னிடம் காத்துக்கும் எனக்குந்தான் அது தெரியும்.
எத்தனை வெக்கம் உன்னிடம் உண்டு இருக்குக்கோ எனக்கு நான் அது புரியும். கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உன்னை நானுமே காய்க்குமே. தவிர போதாது உன் யோகமே, வந்து விரல் நீ கொஞ்சம் காவானது பூமிக்கு மனசு
அப்படியே விடுறா, லைட் போட.
என்னில் நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு வைக்கு நானாச்சு.
கனி அதில் முக்கிய கொண்ட முதல் கனி
பொம்மாக்கிறேன் பாரு.
பெண்ணின் பசிய தேட ஓரிடம் ஓரிடம் உள்ளதென்ன ஓர் வந்த நீ வந்தது, நீ மாதிரி நான் சேர்வது, தன்னந்தனி தீவாக நான் வாழ்ந்தது, என்னை சுற்றி உன் கைகள் பூ பூத்தது, பூமெல்ல மனசில் வைக்க.
என்ன பாட்டு?
என்னில் நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு வைக்கு நானாச்சு.
தனி தனி தப்பம்மா தனி அடித்தா தப்பாமா தப்பாமா.
Silent silent. இன்னும் இந்த அற்புதமான இனிய வேளையிலே பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நாடக கலா ரசிகா தீக்குழி வெளியூர் கலை உள்ளங்களுக்கும் உள்ளூர் கலை சொந்தங்களுக்கும் எங்களது கலை மன்றத்தின் சார்பாக கலை குடும்பத்தின் சார்பாக பணிவான முதற்கண் வணக்கத்தை தெரிந்து கொண்டு இன்னும் நமது கிராமத்தில் தோன்றி அறுவந்து கொண்டிருக்கும் அம்மனுடைய ஆலய திருவிழாவை சீர சிறப்போடு செய்து மட்டுமல்லாமல் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்திற்கு அரியது ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து எங்களை அன்போடு அழைத்து அறுசுவை உணவு கொடுத்த அனைத்து நிலைக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு ஆணுக்கு அழகு வீரம், பெண்ணுக்கு அழகு தாய்மை, வீட்டுக்கு அழகு வாயிற்படி, கோவிலுக்கு அழகு கோபுரம், நீருக்கு அழகு பன்னீர், பூவுக்கு அழகு செண்பகப்பூ, கடலுக்கு அழகு பார்க்கடல். இன்னும் கிராமத்திற்கெல்லாம் அழகான கிராமம் விளங்கக்கூடியது நமது வட கருங்கலாம்பாடி கிராமம். இந்த திருவிழாவை பெருவாக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாகவும் இன்னும் தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலர், வார்டு உறுப்பினர், ஆலய பூசாரி, நாட்டாண்மைதாரர்கள், இளைஞர் நட்பணி மன்ற, மகளிர் சுயஉதவி குழுக்கள், சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் ஒன்று சேர்ந்து முந்தி பிறந்த விநாயகர் பெருமான் பெறச் சொல்லியும் கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய காவல் தெய்வம் விளங்கக்கூடிய கிராம தேவதைகள் பெறச் சொல்லியும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி கிராமத்தின் பணமாக 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம். இன்னும் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், பிறருக்கு கொடுக்கூடிய மனமுடைக்க வேண்டும். அப்படி மனமடைத்து உயர்ந்த உலமா தேயக்கூடிய இன்னும் மருத்துவமனை கிராமத்தைச் சேர்ந்த பேர் மதிப்பிற்குரிய தவசை குப்பன் ஜெயராணி அந்த குடும்பத்தார் அனைவரோடு சேர்ந்து இன்னும் தேமுதிக ஊராட்சி செயலராக விளங்கக்கூடிய தவசை குப்பன் மற்றும் ஜெயராணி என்று சொல்லக்கூடிய அன்புள்ளங்கள் இன்னும் மறைந்த கேப்டன் ஐயாவுடைய ஆத்ம ஜோதியாகப்பட்டது சாலோப சாமீப சாரூப சாட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி, சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய திருவடி அடைய வேண்டும், கேப்டனுடைய புகழாகப்பட்டது எங்கும் என்றும் ஓங்கி வளர வேண்டும் நினைத்துக் கொண்டு எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் சிறப்பாக பெண்வேடம் ஏற்று நடித்த சீனா பெண்ணாக வேடம் தெரித்து நடித்த தம்பி லோகேஷ் அவர்களை பாராட்டி 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். வாரி கொடுத்த அன்புள்ளங்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தீபம் சுவாமிக்கே, ஐயப்பன்மார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கே சென்றிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து எட்டியாகவே விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து இருமுடியெடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாக வேட்டை துள்ளி அருமை நண்பரா மாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவான் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றும் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வான், வழிகாட்டிடவே வந்திடுவான், என் மண்புலி ஏறி வந்திடுவான். கடிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவான். கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருநதி பம்பை கண்டிடுவான் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. கங்கை நதி போல் புண்ணிய நதியா பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேகபலந்தா பாதபலந்தா தேகபலந்தா பாதபலந்தா தேகபலந்தா என்றால் அவர்கள் தேகத்தை தந்திடுவார். பாதபலந்தா என்றால் அவர்கள் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையும் காத்திடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சபரி பீடமே வந்திடுவார், சபரி எண்ணையை பணிந்திடுவார்.
சரங்குத்தியாலில் கன்னிமார்களும் சரத்தினை கோர்த்து வணங்கிடுவார். சபரிமலை தனை நெருங்கிடுவான். 18 படி மீது ஏறிடுவான். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவான். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கள்ளும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.